அதுல கடைசியாக யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்த அந்த துவா. அருமை சகோதரர்களே, யூசுப் நபி யாரு? சாதாரணமான ஒரு தூதர் கிடையாது. உலகத்திலேயே கற்பு நெறியை காப்பதற்காக வேண்டி காராக்கிரகம் எனக்கு மேல் என்று சொல்லி பல ஆண்டு காலம் தன்னுடைய கற்பு தன்மையை நிரூபிப்பதற்காக வேண்டி சிறைவாசத்தை அடைந்த ஒரு தியாக செம்மல். அவங்கள பற்றி பார்க்கின்ற பொழுது அவங்களுடைய தகப்பனார் ஒரு நபி யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம். யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய தகப்பனார் இஸ்ஹாக் அவங்க ஒரு நபி. அவங்களுடைய தகப்பனார் இப்ராஹிம் இஸ்லாம் அவர்கள் ஒரு நபி. அந்த மனிதர் கேட்கக்கூடிய ஒரு துவா, ரப்பி கது ஆத்தைத்தனி மினல் முல்க், இறைவா எனக்கு அரசாட்சியை தந்தாய், அல்லம் தனி மின் தவீலில் அஹாதீஸ், கனவுகளுக்கு விளக்கம் சொல்லக்கூடிய கலையை தந்தாய், ஃபாத்திர சமாவாத்தி வல்லாரோ, வானங்களையும் பூமியையும் முன்மாதிரி என்று படைத்தவனே, அந்த வழியை ஃபித்துன்யா வல்லாகிறா, இறைவா நீதான் எனக்கு இந்த உலகத்திலும் மறு உலகத்திலும் அதிகாரி என்று சொல்லிவிட்டு தவஃபனி முஸ்லிமா, எம்மா பெரிய ஒரு நபி, தவஃபனி முஸ்லிமா, என்னை முஸ்லிமாக மரணிக்க செய்து, அல்ஹக்னி பிஸ்ஸாலிஹீன், என்னை நல்லவர்களோடு சேர்த்து வை. இந்த துவாவை நாம மறந்துவிடக்கூடாது. சூரத்து யூசுஃப்ல வரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு துவா. இந்த துவாவை நாம அடிக்கடி செய்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் யார் யாரெல்லாம் இப்படி தடம் புரள்வார்கள் என்று நாம் எதிர்பார்க்கவில்லை, அவர்களெல்லாம் தடம் புரன்ற அந்த காட்சியை நாம் பார்க்கின்றோம். அந்த துவாவை ஓதிக்கொள்வோம்.